தமிழ்நாட்டிலேயே ஒரு நெகட்டிவ் ஓட் பேங்க் இருக்கிற ஒரே கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு பிளஸ் ஆகுமா கேட்டா ஆகும். அட் the same time ஒரு டுவெல் பர்சன்ட் ஓட்டு மைனஸ் ஆகும்.
அப்போ முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்போ?
அதுதான் இன்னும் வந்து அது வந்து அந்த க உட்கட்சிக்குள்ள ஒரு பூசல் நடக்கிறது தெரியுதுதான். நீங்க வந்து இதனாலதான் நம்ம சொன்னோம் பி இது வந்து உறுதியான நிலைப்பாடு இல்லை, இவங்க கூட்டணி வேண்டான்னு சொல்றது. நீங்க அதிமுக காரங்கிட்ட ஒரு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா இன்னைக்கு இது தோல்விக்கு காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்காதன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நின்றிருந்தாலுமே இவங்களால பதினோரு தொகுதியில வெல்ல முடியுன்றது ஓட்டு எண்ணிக்கையோட கணக்கா இருக்கு.
ம்.
நான் இன்னொன்னு சொல்றேன், ஒருவேளை இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நின்றுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நெகட்டிவ் ஓட் பேங்க்னு ஒண்ணு சொன்னேன்ல, அது ஒரு ரோல் பிளே பண்ணியிருந்திருக்கும். நீங்க தமிழ்நாட்டுல ஒரு ஆட்டோ தொழிலாளி அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கூட பிஜேபின்ற கட்சியை பத்தி கேட்டீங்கன்னாலும் நரேந்திர மோடியை பத்தி கேட்டீங்கன்னாலும் கழுவி கழுவி ஊத்துவாரு.